தாய்லாந்திலே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் சில புகைப்படங்களை வந்து இணையத்திலே பதிவிட்டார்கள். அதை பார்த்த பல பேரும் வந்து அதை ரசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அடடா, இது நல்லா இருக்கே, கொஞ்சம் வித்தியாசமா ரசிக்கும்படியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தங்களுடைய சமூக ஊடக பக்கத்திலும் அவற்றையெல்லாம் பகிர ஆரம்பித்து விட்டார்கள். என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால், தாய்லாந்திலே இருக்கக்கூடிய ஒரு குறித்த நபரினுடைய ஒரு பூனை வந்து தொலைந்து விட்டது, காணாமல் போய்விட்டது. இவரும் முடிந்த வரைக்கும் எல்லா இடங்களிலும் தேடி பார்த்து விட்டார். அவருக்கு அந்த பூனை கிடைக்கவே இல்லை. மிகப்பெரிய கவலை. அந்த கவலையோடு என்ன செய்திருக்கிறார், அப்படியே காவல் நிலையத்துக்கு போய் ஒரு முறைப்பாட்டை கொடுப்போம், என்ற பூனையை கண்டுபிடிச்சு தாங்க அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தோடு அவர் காவல் நிலையத்துக்கு போயிருக்கிறார். அங்கே போய் விவரத்தை சொல்லி இருக்கிறார். என்னுடைய பூனையை இத்தனை நாட்களாக காணவில்லை, நான் எல்லா இடங்களையும் தேடிவிட்டேன், முடிந்தால் தயவு செய்து என்னுடைய பூனையை வந்து கண்டுபிடித்து தாருங்கள் அப்படின்னு சொல்லி. உடனே அவருடைய முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்ட காவல்துறை அதிகாரிகள், சரி உங்களோட பூனையை நாங்கள் எங்கேயாச்சும் தேடி கண்டுபிடித்து உங்களிடம் ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவர்களும் தேட ஆரம்பித்தார்கள். முடிந்த வரைக்கும் பல இடங்களில் தேடி ஒரு மாதிரியாக அந்த பூனையை அவர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். சரி, கண்டுபிடிச்ச பூனை என்ன செய்ய வேணும், உரிமையாளர்கிட்ட கொடுக்க வேணும் அப்படின்றதுக்காக அவங்க அந்த பூனையை எடுத்துக்கொண்டு அப்படியே காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. காவல் நிலையத்தில் அந்த பூனையை கொண்டு வந்து வச்சோடனே அங்கிருந்த ஏனைய காவல்துறை அதிகாரிகளும் பார்த்துட்டு, அடடா கியூட்டா இருக்கே இந்த பூனை, எங்க கிடைச்சிது, நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் வந்து அந்த பூனை வந்து ஒரு பிடித்த பூனையாக மாறிவிட்டது. அப்ப உரிமையாளர் வார வரைக்கும் நாம் என்ன செய்வோம், இந்த பூனையோட கொஞ்சம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி எல்லா காவல்துறை அதிகாரிகளும் இந்த பூனையை கொஞ்சி கொஞ்சி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ கியூட்டா இருந்திருக்கு அந்த பூனை. அந்த பூனையும் இந்த காவல்துறை அதிகாரிகளோட விளையாடி கொண்டிருந்த அந்த நேரத்துல திடீரென்று அந்த பூனை தன்னுடைய நகத்தின் மூலமாக ஒரு காவல்துறை அதிகாரியை வந்து அப்படியே கீறி விட்டுட்டு, கீறி விட்டோடனே அவருக்கு ரத்தம் வர ஆரம்பிச்சிட்டு, உடனே இவர் விளையாடி கொண்டிருந்த பூனை இப்படி செஞ்சுட்டே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சின்னதான ஒரு அதிர்ச்சி. சரி, இந்த பூனையை வந்து உரிமையாளர்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற நேரம் இந்த பூனை வந்து ஒரு காவல்துறை அதிகாரியை நகத்தால கீறிட்டு தானே, நாங்கள் விளையாட்டா ஒரு சின்ன ஒரு டிராமா ஒன்று ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையினுடைய உரிமையாளர் வருகின்ற அந்த நேரம் பார்த்து இந்த பூனையை வந்து கைது செய்யற மாதிரி, ஒரு குற்றவாளி எப்படி கைது செய்வாங்களோ அந்த மாதிரி இவரை கைது செய்து குற்றவாளி எங்க கொண்டு வைப்பாங்களோ காவல் நிலையத்துல, அப்படி அந்த குற்றவாளியை வைக்கிற இடத்துல இந்த பூனையை வச்சோடனே அந்த உரிமையாளருக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா போயிட்டு என்ன நடந்தது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல இல்ல கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு காவல்துறை அதிகாரியை வந்து தாக்கிட்டார் அப்படின்னு சொல்லி அவர் மேல வழக்கு பதிவு செய்து, அதே நேரத்துல வந்து இவரை நீங்க கூட்டிட்டு போறதா இருந்தா அல்லது இவரை விடுதலை செய்யறதா இருந்தா நீங்க வந்து பிணை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த உரிமையாளரை வந்து பிணை வாங்குற இடத்துல வச்சு இந்த இவரை குற்றவாளியாகவும் அவரை வந்து பிணை எடுக்க வந்தவராகவும் அப்படியே சித்தரித்து அந்த புகைப்படங்களை எல்லாம் எடுத்து அதை பதிவிட்ட பிறகுதான் அதை எல்லோரும் ரசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.